உங்களுக்கு நிறைய விஷயங்களில் நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு வாய்ப்புகளை தேடிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு வேலைக்காக வாய்ப்பு தேடிக்கிட்டு இருந்திருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து வாய்ப்பு தேடிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் என்னதுக்கான வாய்ப்பை தேடுறீங்களோ அந்த வாய்ப்புகள் கிடைக்கும், அல்லது அந்த வாய்ப்புகள் சம்மந்தப்பட்ட சில நல்ல தகவல்கள், வழிகாட்டுதல்கள் கிடைக்கும். இது பொது பலன். அப்படி உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. யாருக்கு பதினொன்றாம் இடம் அல்லது மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குதோ அவர்களுக்கு உறுதியாக கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். சரிங்களா? அப்படிங்கிறத நம்ம மனதில் வச்சுக்கணுங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அடிக்கடி விரய செலவுகள் ஏற்படும். அடிக்கடி ஏற்படும். அந்த விரயத்தை கூடுமான வரையிலும் சுப விரயமாக மாற்றிக்கிடணும். இல்லைன்னா அது வீண் விரயமாக போய்கிட்டே இருக்கும். அப்போ அன்பு நண்பர்களே, சுய ஜாதக அமைப்படி யாருக்கு பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ அவங்களுக்கு விரயம் சற்று அதிகமாகவே இருக்கும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இப்பதிவுதனில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்கள், மாத பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதில் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதிவுக்குள்ளாக செல்வதற்கு முன்பு ஒரு சிறு தகவல். இது வந்து ஒரு பொதுவான பலன், சரிங்களா? இந்த மாத பலன் அப்படிங்கிறது கோச்சார அடிப்படையில் வருகின்ற பொது பலன் அப்படிங்கிறதுனால இதனுடைய பலம் ஒரு பத்து சதமானம், அவ்வளவுதான். அதுக்கு மேலே இதற்கான பெரிய பலம் கிடையாது. ஆனால் உங்கள் ஜாதகத்தையும் கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பதிவினை பார்ப்பது உங்களுக்கு நல்லது. உங்கள் சுய ஜாதகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் இப்போ இந்த மாதம் உங்கள் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன இடங்களில் நன்மையோ தீமையோ ஒரு சேஞ்சஸ் இருக்கும், ஒரு ஆக்டிவேஷன் இருக்கும்னு நான் சொல்லுவேங்க. அது பேரலாக இந்த விஷயத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் ஜாதகப்படியும் இந்த தசாபுக்தியும் போகுது அப்படின்னு சொன்னால் அந்த மாற்றம் பலமாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் சொல்கிற பலன் பத்து சதமானம். நான் சொல்கிற பலனுக்கு பேரலாக உங்கள் ஜாதகத்தில் தசாபுக்தி இப்படி இருந்ததுன்னா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவேன். அது உண்மையிலேயே தசாபுக்தி அது ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா இந்த பத்து சதமானம்ங்கிறது நாற்பது ஐம்பது சதமானமாக வலுவாக வேலை செய்யும் உங்களுக்கு, சரிங்களா? அது இல்லைன்னா ப வெறும் பத்து சதமானம் தான். அதை பற்றி நீங்கள் பெரிதாக பயந்துக்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லலாம், பத்து பலன்கள் சொல்கிறேன், அதில் ரெண்டு தசாபுக்தி தான் உங்களுக்கு மேட்ச் ஆகி போகுதுன்னா அந்த ரெண்டு பலன்களை மட்டும் இந்த மாதம் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும், சரிங்களா? ஆக இந்த பதிவினை பார்க்கின்ற நண்பர்கள் உடன் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து வைத்து பார்ப்பது நல்லது. கோச்சாரம் பத்து சதமானம், உங்கள் தசாபுக்தியும் அதோடு சேர்ந்துருச்சுன்னா அது ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதமானம் உறுதியாக வேலை செய்யும். வாருங்கள், உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கின்றது பார்க்கலாம் நண்பர்களே. கடக ராசி நேயர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் பிறந்த அனைவருமே கடக ராசிக்குள்ளாக வருவீர்கள். இம்மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் கூட ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் தசாபுக்தி பேஜை எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்குறது நல்லது, சரிங்களா? தசாபுக்தியை தான் நீங்கள் கவனிக்க போகிறீங்க, சரிங்களா? சரி, இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கடகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் சில விஷயங்களில் நல்ல ஏற்றம் மிகுந்த மாதமாகவே அமைகின்றது. அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீண்ட நாட்களாக யாரெல்லாம் இடம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ எனது அருமை நண்பர்களே, அவங்களுக்கு இந்த காலகட்டம் இடமாற்றங்களை வழங்கும். அதே போல் யாரெல்லாம் நீண்ட நாட்களாக இந்த இடத்துக்கு ட்ராவல் போயிட்டு வரணும், இந்த இடத்துக்கு பயணப்பட்டுட்டு வரணும், அந்த இடத்த போய் பார்த்துட்டு வரணும், நிறைய பேர் பீச் போய் பார்த்துட்டு வரணும், அந்த கோவில் போய் பார்த்துட்டு வரணும், இந்த இந்த ஊருக்கு போயிட்டு வரணும், ஒரு விசிட் போயிட்டு வரணும், இல்லை டூர் மாதிரி போயிட்டு வரணும் அப்படிலாம் ஏதாவது நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? அந்த இடமாற்றங்கள், அதாவது இடமாற்றம் மீன்ஸ் வீடு மாற்றம் அந்த மாதிரி சொல்கிறேன். அதனை அடுத்ததாக பயணங்கள். இந்த ரெண்டுத்துக்கு யார் நீண்ட நாளாக அந்த ஐடியா போட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் கிடைச்சிரும், போயிட்டு வந்துடுவீங்க. சரி, இப்போ எல்லா கடகராசிக்காரங்களும் போயிடுவாங்களா? அதான் கேள்வி. அப்படி இல்லை, கடகராசிக்காரங்களுக்கு இந்த பிராப்தம் பொது பலன்படி இந்த மாதம் உண்டு. ஆனால் யாருக்கெல்லாம் அதை அனுபவிக்கிற அமைப்பு உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதகப்படி யாருக்கு மூன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசையோ புக்தியோ பேரலாக இந்த ஆகஸ்ட் மாதம் போகுதோ அவங்களுக்கு அது செயலாயிரும். மற்றவங்களுக்கு என்னமா இருக்கும் அவங்களுக்கு மட்டும் செயலாயிரும். இப்போ நூறு பேரில் ஒரு பத்து மிதுன ராசி அந்த கடகராசி நேயர்களுக்கு தான் இந்த அமைப்பு இருக்குது, மூன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா அந்த பத்து பேருக்கு மட்டும்தான் இந்த பலன் பொருந்தும், மற்றவங்களுக்கு பொருந்தாது. சரிங்களா? முயற்சி செய்வீங்க, கிடைக்காது. இதாங்க பொது பலனோட லாஜிக். இந்த அமைப்பு லாஜிக்கின் அடிப்படையில் தான் இப்போ நான் சொல்ல போகிற ஒவ்வொரு பலனையும் நீங்கள் கேட்கணும். சரிங்களா? அப்போ இடமாற்றம் பயணம் இந்த மாதம் உண்டு. அதனை அடுத்ததாக நீண்ட நாளாக விற்க முடியாமல் ஒரு சொத்து போய்கிட்டு இருக்குங்க, அல்லது ஏதோ ஒரு பொருள் போய்கிட்டு இருக்குங்க, அதை விற்றே ஆகணும், நானும் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீண்ட நாளாக முயற்சி செய்கிறேன், ஒன்றும் முடியலைங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த சொத்து பத்துக்களை விற்கிறதற்கான முயற்சிகள் ஒரு நல்ல முறையில் வெற்றி அடையும். இது பொது பலன். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. யாருக்கு மூன்றாம் இடம் சார்ந்த தசாபுக்தி நடைபெற்று கொண்டிருக்கின்றதோ அல்லது பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெற்று கொண்டிருக்கின்றதோ அவங்களுக்கு உறுதியாக வித்துரும், கவலைப்படாதீங்க. உறுதியாக விற்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து ஏதாவது ஒப்பந்தம் போடணும், இவங்களோடு சேர்ந்து ஒரு கூட்டாக ஒரு அக்ரிமெண்ட் போடணும், அவங்களோட வீடு சார்ந்து ஒரு அக்ரிமெண்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்களா, நிறைய பேருக்கு இந்த மாதம் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கடகத்தை பொறுத்த மட்டும் அக்ரிமெண்ட் சைன் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு மூன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ அவங்க உறுதியாக அக்ரிமெண்ட்ஸ் ஒப்பந்தங்கள் சார்ந்து சில சைனிங்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அமைப்பு இந்த மாதம் உறுதியாயிட்டு கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, உறுதியாக கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக எனது அருமை நண்பர்களே, இதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வேறெங்கு சிறப்பினை கொடுக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த மாதம் உங்களுக்கு நிறைய விஷயங்களில் நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு வாய்ப்புகளை தேடிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு வேலைக்காக வாய்ப்பு தேடிக்கிட்டு இருந்திருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து வாய்ப்பு தேடிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் என்னதுக்கான வாய்ப்பு தேடுறீங்களோ அந்த வாய்ப்புகள் கிடைக்கும், அல்லது அந்த வாய்ப்புகள் சம்மந்தப்பட்ட சில நல்ல தகவல்கள், வழிகாட்டுதல்கள் கிடைக்கும். இது பொது பலன். அப்படி உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. யாருக்கு பதினொன்றாம் இடம் அல்லது மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குதோ அவர்களுக்கு உறுதியாக கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். சரிங்களா? அப்படிங்கிறத நம்ம மனதில் வச்சுக்கணுங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அடிக்கடி விரய செலவுகள் ஏற்படும். அடிக்கடி ஏற்படும். அந்த விரயத்தை கூடுமான வரையிலும் சுப விரயமாக மாற்றிக்கிடணும். இல்லைன்னா அது வீண் விரயமாக போய்கிட்டே இருக்கும். அப்போ அன்பு நண்பர்களே, சுய ஜாதக அமைப்படி யாருக்கு பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ அவங்களுக்கு விரயம் சற்று அதிகமாகவே இருக்கும். பார்த்து இருந்துக்கிடணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. சரிங்களா? அப்போது தேவையில்லாத விஷயத்திற்கு தவிர்த்து தேவையான விஷயத்திற்கு மட்டும் பயன்படுத்துகின்ற பொழுது அந்த விரயம் சுப விரயமாகும். பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கல, செலவு நடக்கும், அது சின்ன செலவாக இருக்கும், அது பெருசாக மேட்டராக இருக்காது, பயப்பட வேண்டாம். பன்னிரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குது, பெரிய பெரிய செலவுகள் இந்த மாதம் சந்திப்பீங்க. அதை கூடுமானவர்கள் நல்ல செலவாக மாற்றிக்க முயற்சியுங்க, அதான் நான் வழிகாட்ட முடியும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு கடகத்தை பொறுத்த மட்டிலும். அதனை அடுத்ததாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு யாரெல்லாம் வெளியிட அமைப்புகளை முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி அல்லது அதர் ஸ்டேட் ஆப்பர்ச்சுனிட்டியை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த மாதம் உறுதியாக கிடைக்கும் கடகராசினியர்களுக்கு. அப்போ எல்லா கடகராசினியர்களும் வெளியூர் போயிடுவாங்களா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. இப்போ ஜாதகத்துக்கு வந்துருங்க. யாருடைய ஜாதகப்படி எட்டாம் இடம், யாருடைய ஜாதகப்படி பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ இந்த ஆகஸ்ட் மாதம் பேரலாக போகுதோ அந்த கடகராசினியர்கள் வெளியிடம் போயிருவீங்க. உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் பிரகாசமாக கிடைக்கும், பிரகாசமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு ஆகச்சிறந்த மேன்மையான காலகட்டம் வெளிநாட்டு முயற்சிக்கு. தாராளமாக முயற்சியுங்கள். தசாபுக்தியம் நடக்குதுன்னா உறுதியாக அது நடந்துரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்க. கடகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் முழுக்கவும் கொஞ்சம் கலகலப்பாக இருப்பீங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க, துரு துருன்னு இருப்பீங்க. இதெல்லாம் குண அமைப்பு. சரிங்களா? ஜாதகத்தில் எந்த தசாபுக்தி நடந்தாலும் இந்த அமைப்பு, இந்த தன்மை உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் மேலோங்கி இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் ஆடை பிரியர்கள், ஆபரண பிரியர்கள், சுறுசுறுப்பாக இருக்கிறது, கலகலப்பாக இருக்கிறது, இருக்கிற வட்டாரத்தை சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரியான சில புழங்குகின்ற அமைப்புகளில் நீங்கள் இருப்பீங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய தசாபுக்தி. அதே போல் பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த மாதம் தொழில் சார்ந்து பெரும் முதலீடுகளை உள்வைக்கக்கூடாது. தொழில் சார்ந்து பெரிய பெரிய என்ன சொல்றதுங்க, ஒரு பொருளாதாரம் சார்ந்த அமைப்புகளை உள்ள தூக்கி போடக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் விரயங்களுக்கான அமைப்பு உண்டே தவிர பெரிய நல்ல பணவரவுக்கான அமைப்பு இல்லை. ஆக இன்கம் சோர்ஸ் குறைவாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் முதலீடுகள்னு போயிட்டு போடும்போது தொந்தரவுகள் ஏற்படும். அப்படியே தசாபுக்தியை பாருங்க, ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் சார்ந்த தசாபுக்திகள் போகுது அப்படின்னு சொன்னால் உறுதியாக முதலீடு போடாதீர்கள். போட்டால் விரயம் அல்லது நட்டத்தை சந்தித்தே ஆகணும். அதுக்கு தயார்னா மட்டும் போடுறது நல்லது, சரிங்களா? அது நடக்குதுன்னா உறுதியாக போடக்கூடாது. ஏன்னா கோச்சாரமும் விரயம் அப்படிங்கிறது தான் கடகராசினியர்களுக்கு இம்மாதத்தை பொறுத்த மட்டிலும் காட்டுகின்றது, சரிங்களா? அந்த விதத்தில் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும். அதனை அடுத்து தான் நான் அடிக்கடி சொல்கிறது மாதிரி திருமண அமைப்பையும் புத்திர பாக்கிய அமைப்பையும் கோச்சாரம் என்றும் தடை செய்யாது. உங்கள் ஜாதக அமைப்படி நல்ல தசாபுக்திகள் செல்லுமானால் அதற்கான அமைப்புகள் கிடைச்சிரும், கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? ஆக இந்த இடங்கள்ல தான் உங்களுக்கு அசைவுகள் இந்த மாதங்களில் இருக்கும். அது நல்ல அசைவாக இருக்குமா கெட்ட அசைவாக இருக்குமாங்கிறது உங்களுக்கு இப்போ நான் சொன்ன தசாபுக்தி போகுதா போகலையா அப்படிங்கிறத வச்சு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கிடணும், சரிங்களா? கோச்சாரம் பத்து சதமானம் அதோடு சேரும்போது நல்ல ஒரு பூமப் கிடைக்கும், ட்ரை பண்ணுங்கள். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சகோதர உறவுகளோடு இருந்த அந்த பிரச்சனைகள் குறையும். சகோதர உறவுகளோடு இருந்த அந்த பிரச்சனைகள் குறையுங்க. அப்படியே இங்கே தசாபுக்திக்கு வாங்க, பதினொன்றாம் இடம் அல்லது நான்காம் இடம் சார்ந்த தசாபுக்தி யாருக்கு ஓடுதோ அவங்களுக்கு உறுதியாக பிரச்சனை குறையும், கவலைப்படுறதுக்கான அமைப்புகளே இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது துர்க்கை அம்பாளினை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். அனைத்து கடக ராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.